ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக்கு. சரி, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். 878 அடுத்த ரிசல்ட்டு. நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதம் ஃபுல்லாக கேமில் 8 4 கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கும். கேமு இந்த மாதம் முழுவதும் ஃபுல்லாகவே 8 4 கேமில் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தேன். நம்ம சொன்னபடியே 8 பாஸ் ஆகிருக்கு, 2 போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஓரளவுக்கு வின்னிங்கு முகிர்ந்து கொடுத்துருவோம். இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சியெல்லாம் வின்னிங் கிடச்சிருக்குது. பாட்சில் வந்து ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டின்னு ஃபுல் வின்னிங் நமக்கு வின்னிங் கிடச்சிருக்கலாம். பாட்சில் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல நல்ல வெற்றி தான் நம்ம சேனலில் கொடுக்குறோம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்ம சேனல் வந்து வெற்றி கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, மிஸ் ஆகாமல் கிடைக்கிது. ஆனால் இருந்தாலும் ஃபுல் வின்னிங் நம்ம சேனலில் வாங்க முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. நேற்று ஒன்று கொடுத்தோம், 1 2 3 4 கொடுத்தோம். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி டிஆருக்கு 1 மணிக்கு அடிக்கிறாங்க ரிசல்ட்டு. நம்ம கொடுக்குற நம்பர் டிஆருக்கும் ஓரளவுக்கு பாஸ் ஆகிட்டு தான் வருது. நீங்களே பாருங்கள் வீடியோவை. நம்ம வீடியோ வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் நாங்கள் கொடுக்குறோம்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க கேரளாக்குள்ளே கெஸிங்க நம்ம போவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 878 இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 17ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெறட்டா வந்து FiFty FiFty ட்ராக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 103. 100% நம்ம சேனலில் வந்து வின்னிங் இருக்கும், மிஸ் ஆகாது. வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், மிஸ் ஆகிறதுக்கு வேலை இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்ல நல்ல வின்னிங் தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்ருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வாட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 17ஆம் தேதி 7வது மாதம் நடைபெறட்டா வந்து FiFty FiFty டாக்குள்ள கேசிங்க தான் நம்ம சேனலை பார்க்க போனால். குழுக்கள் நம்பர் வந்து 103. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பரு கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள். ஆள் போர்டு 8 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆள் போர்டு 8 7ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 8 7ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? நம்ம ஆள் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 7 3ன்னு கொண்டு வந்துருக்கணும். பி போர்டு பாருங்கள் 1 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 6, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், 6 2ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 7 3ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் 1 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 6 2ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அப்போத்தே நாங்கள் என்ன நம்பர் உங்களுக்கு கொடுக்குறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 3 8 3 8 333. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களுக்கு 3 8 333. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க 690 768. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 0 5 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். ரொம்ப கொண்டு வரல. நம்ம வந்து 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 5 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். 690 768 30. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 886 71 98 30, 50, 59, 60. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 60, 86, 71, 98, 30, 59, 60. 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு. 71 17 77 33. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் 71 17 77 33. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 71 17 77 33. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 21 22 12 31. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள் 21 22 12 31. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அதே மாதிரி 13 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், 21 22 12 31 13 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரை கொண்டு வரணும்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நான் ஓட்டி என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ ஓட்டிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் பாருங்கள், பாட்சில் பாருங்கள், 771 பாட்ச், 200 பாட்ச், 775 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் வந்து 775 பாட்ச், 161 பாட்ச். பாட்சில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாட்சு 4 செட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது உங்கள் கணக்கில் மேட்சாதோ அதை எடுத்து விளையாடுங்க. இது வந்து கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது, கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. நாங்கள் நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், இந்த மாதம் முழுவருமே கேமில் 8 4ன்னு சொல்லியிருந்தோம், நேற்றே சொல்லியிருந்தோம். 8 4 இந்த மாதம் ஃபுல்லாக கேமில் கண்டிப்பாக இறங்கும். ஆனால் இந்த மாதம் 3 இறங்கலாம் வாய்ப்பு உண்டு சொல்கிறோம். 8 4 3 இந்த மாதம் முழுவதுமே கேமில் இறங்கும். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கே புரியும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னு பார்த்து நீங்கள் நம்ம வீடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும். நீங்கள் வாங்கிக்கலாம் மிஸ் ஆகாமல். நேற்றும் பாத்தில் வந்து மிஸ் ஆச்சு. நேற்று வந்து 1 2 3 கொடுத்தோம். பாத்தில் ஒரு நம்பரில் மிஸ் ஆகி போச்சு நேற்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 832. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதே நேற்று கொடுத்து பாத்தில், ஆனால் இன்றைக்கி டிஆருக்கு 1 மணிக்கு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து பாத்தில் கொடுத்தோம். பாத்தில் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். பாத்தில் 3 செட்டு கொடுத்தோம். 3 செட்டில் ஒரு நம்பரு மிஸ் ஆகி போச்சு. இல்லாட்டி ஃபுல் வின்னிங் நம்ம சேனல் அன்றைக்கி வாங்கலாம். மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி ஏபிபிசி ஏசிலையும் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸில் வரும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.